இந்த உணவு காட்டுக்குள்ளே நம்ம உள்ளே வந்தோம்னாவே ஏதாச்சும் நம்மளுக்கு ஒரு பழ வகைகளோ கீரை வகைகளோ காய்களோ நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். மரப்பருத்தி நம்ம யூஸ் பண்ணுற பருத்திங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் தான் இருக்கும் ஹீல்டு வர்றது.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா மரமாகவே வளரும். அதில் பருத்திகள் அந்த பஞ்சு வந்து விட்டுட்டே இருக்கும். இதில் வந்து ஒயிட் கலர் இருக்குது, சிவப்பு கலர் இருக்குது, மஞ்சள் கலர் இருக்குது, பச்சை கலர் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலரில் நாட்டு வெரைட்டிஸில் இருக்குது. நம்மளுடைய சீதோசன நிலைக்கு பொறுத்து தான் நம்ம மரங்கள் வந்து வளரும். அப்போ எல்லாமே ஒரு ஆப்பிள் மரம் நம்ம காஷ்மீரில் வளருது இங்கே வளருமான்னா வளரும். பட் வந்து அந்த காய்ப்புகள் வந்து வராது அந்த அளவுக்கு. பட் அதை வந்து நம்ம எப்படி கிளைமேட்டாக எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலியோரங்களில் அதிகப்படியான மரங்களை வந்து நடவு பண்ணி உள்ளுக்குள்ளே வரும்போது அந்த சில்னஸ் நீங்களே வந்து உணர முடியும். அந்த அளவுக்கு நம்ம மைக்ரோ கிளைமேட்டை உள்ளே எடுத்துகிட்டு வரன்ற போது அந்த வெப்ப அலைகள் வெளியிலேருந்து வர வெப்ப அலைகளை வந்து அதை தடுத்துரும். இந்த மரத்து மேலே பட்டு உள்ளே வரும்போது அந்த சில்னஸ் மட்டும்தான் உள்ளே வரும், அந்த வெப்ப காற்று உள்ளே வராது. பெரணியோடைய துளிர்கள் வந்து நம்ம என்ன பண்ணலாம், சட்னியை நம்ம அரைச்சி சாப்பிடும் போது நம்மளுக்கு இந்த கால்சியம் டெஃபிஷியன்சி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து க்யூர் ஆகும். வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம உணவில் எடுத்துக்கிற போது நமக்கு அந்த கால்சியம் டெஃபிஷியன்சி வராது. மூட்டு வலி, இடுப்பு வலி வர்றது, அந்த மாதிரி. அப்புறமா மஞ்சை வந்து இருக்குல்ல அதோடைய தேய்மானம், இது எல்லாமே வந்து சரி செய்யும்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to Smart Vivasayi. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல வெள்ளையங்கிரி மலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈஷாவோட செம்மேடு இயற்கை வேளாண் பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நம்ம இன்னைக்கு எதுக்கு வந்தோம்னா, இங்கே வீட்டு தோட்ட இயற்கை விவசாயத்தை களப்பயிற்சியாக சொல்லித்தராங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நம்ம வீட்டு பக்கத்தில் ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு சொல்லி அது எப்படி இருக்குன்னு அட்டன் பண்ணுறதுக்காக வந்தேன். அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல். ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் நம்ம வீட்டில் மிஞ்சி போகிற வேஸ்ட்டுகளை வச்சு எப்படி நம்ம வீட்டு தேவைக்கான காய்கறிகளை பூர்த்தி பண்ணிக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இவங்களோட வேளாண் பண்ணைக்கு இப்போதான் முதல் முறையாக வர்றேன். சரி, இந்த பண்ணையை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனேன். சரி, அதை உங்க கூடயுமே ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இவங்க இங்கே 35 ஏக்கர்ல இயற்கை விவசாயத்தை நிறைய விவசாயிகளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி சொல்லி கொடுத்து இதை ஒரு மாதிரி பண்ணையாகவும் உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி பண்ணையில தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். இந்த மாதிரி பண்ணையில இவங்க கொடுக்கக்கூடிய ட்ரைனிங்ல நிறைய விவசாயிகள் இங்க கத்துக்கிட்டு அவங்க ஊர்ல போய் சொந்தமா இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இங்க இயற்கை விவசாயம் கத்துக்கிட்ட ஒரு விவசாயி நம்ம கூட இருக்காரு. அவங்க என்னெல்லாம் கத்துக்கிட்டாங்க, அதை இங்க எப்படி எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கூட எக்ஸ்பிளைன் பண்றாரு. வாங்க பார்க்கலாம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு உணவு காடுன்றது 1 ஏக்கருக்கான இது வச்சுருக்கோம் நம்ம. ஏன்னா இங்கே வந்து ஒரு நம்ம ஈஷா மண் காப்பகத்தில் ஒரு 35 ஏக்கரில் நம்ம எடுத்துகிட்டு போகிறதுனால இது எல்லாமே ஒரு மாடல்ஸாக நம்ம வச்சுருக்கோம். உணவு காடும் நம்ம ஒரு மாடலாக 1 ஏக்கரில் நம்ம பண்ணியிருக்கோம். இதுவே நம்ம ஒரு சிறு குறு விவசாயியாக இருக்கோம், ஒரு 2 ஏக்கர் 1 ஏக்கர் தான் நம்ம வச்சுருக்கோன்ற போது நீங்கள் ஒரு 5 சென்ட்லேயோ 10 சென்ட்லேயோ வந்து உணவு காடு, வீட்டுக்கு ஒரு உணவு காடு கன்ஃபார்ம் வேணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் வந்து சொல்லுவார், வீட்டை சுற்றி வந்து ஒரு 10 வகையான 12 வகையான மரங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு. அந்த 10 வகையான 12 வகையான மரங்கள் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உணவு காட்டுக்குள்ளே தான் இருக்கும். அதாவது நம்மளுடைய உணவு தேவை, அன்றாட உணவுக்கு நம்ம வெளியில் வந்து நம்ம ரைஸ் தான் சாப்பிட்ணும், இது பருப்பு வகை தான் சாப்பிட்ணும், காய்கறி தான் சாப்பிட்ணுன்றதை வந்து நம்ம எப்படி தீர்மானிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து எதையுமே நம்பி வாழாத இந்த உணவு காட்டுக்குள்ளே நம்ம உள்ளே வந்தோம்னாவே ஏதாச்சும் நம்மளுக்கு ஒரு பழ வகைகளோ கீரை வகைகளோ காய்களோ நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னு பார்க்குற போது நாம் எப்படி செட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை மரம் நம்ம நடவு பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் வைஸில் நம்ம தனித்தனியாக பிரிச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 40 அடிக்கு ஒரு தென்னையிலேருந்து இன்னொரு தென்னைக்கு வந்து 40 அடி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மூலைக்கு இதிலேருந்து 40 அடி அந்த பக்கம் இருக்கும், அந்தலேருந்து 40 அடி அந்த பக்கம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் டைப்பில் வந்து 40 40 அடிக்கு வந்து 4 மூலைக்கு வந்து தென்னை இருக்கும். இந்த 4 மூலைக்கு தென்னை இருக்கிறதுல பாதியை நம்ம டிவைட் பண்ணோம்னா 20 அடி வரும்ல. 20 அடியில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாவ மரம் வச்சுருப்போம். நாவ மரம் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி 4 மூலைக்கும் வந்து 4 நாவ மரம் இருக்கும். ஓகேங்களா? ஏன் நாவ மரம் வந்து பார்த்தீங்கன்னா 20 அடியில் நம்ம இந்த தென்னைக்கு இதுக்கு டிஸ்டன்ஸில் வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொடை மாதிரி அதிகமாக வளரக்கூடியது பெரிய வகை மரங்கள். அப்போ நம்ம அதை வந்து ஓரளவுக்கு நம்ம உணவு காட்டுக்குள்ளே வரும்போது அப்பப்போ ஒரு ப்ரூனிங் பண்ணி அதை வளர்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு அதுலேருந்து ஹீல்டு கிடைக்கும், பெரிய லெவலில் க்ளோஸ் பண்ணாது. இப்போ இந்த 20 அடிக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 10 அடி நம்ம டிவைட் பண்ணுங்கன்னா இப்போ அந்த 10 அடிக்குள்ளே வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா மரமோ ஒரு சீத்தா மரமோ ஒரு சிறிய வகை இதெல்லாம் இருந்து அது கூட குட்டிஸாக வரக்கூடியது, அதாவது சூரிய ஒளியை வந்து கம்மியாக வந்து எடுத்துக்கக்கூடியது. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து நம்ம வச்சுருப்போம். இந்த இதுக்குள்ளேருந்து இது வரும்போது 10 அடிக்கு நம்ம பார்க்குற போது 5 அடி வந்து நமக்கு ஷார்ட்டாக இருக்கும். இப்போ அந்த 5 அடியில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், பப்பாளி நடவு பண்ணிக்கலாம், ஒரு வாழை மரம் நடவு பண்ணிக்கலாம். மரப்பருத்தி நம்ம யூஸ் பண்ணுற பருத்திங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் தான் இருக்கும் ஹீல்டு வர்றது.
ம் ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மரமாகவே வளரும், அதில் பருத்திகள் அந்த பஞ்சு வந்து விட்டுட்டே இருக்கும். இதில் வந்து ஒயிட் கலர் இருக்குது, சிவப்பு கலர் இருக்குது, மஞ்சள் கலர் இருக்குது, பச்சை கலர் இருக்குது.
ம்
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலரில் நாட்டு வெரைட்டிஸில் இருக்குது மர ரகங்களில்.
ம் இதே வேலி ஓரத்தில் வைக்கலாமா?
ஆமாம், இதை வேலி ஓரத்தில் நம்ம வச்சுட்டோம்னா நமக்கு தேவையான காட்டன்ஸ், அதாவது பில்லோ மேக் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி இதெல்லாம் சின்ன சின்ன ஐட்டம்ஸ், ஒரு சாமிக்கு வந்து திரி போடுறதோ அந்த மாதிரி இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும்.
ம் ம் ம்
அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பைனாப்பிள்.
ஆ
நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா ஏங்க நடவு பண்ணியிருக்கோம்னா இது இந்த கிளரிசரியா நாம் நடவு பண்ணியிருக்கோம். கிளரிசரியா நடவு பண்ணுற போது பார்த்திங்கன்னா ஒரு குளுமையான பிளேஸ், மைக்ரோ கிளைமேட்டை வந்து உருவாக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடியில் நட்டும் போது அந்த மைக்ரோ கிளைமேட் இருக்கிறதுனால அது வளர்ச்சி நல்லாவே இருக்கும். இதே ஒரு சன்லைட்டில் டேரெக்டாக வைக்கிற போது அந்த வளர்ச்சி நமக்கு இங்கே வராது. நம்மளுடைய சீதோசன நிலைக்கு பொறுத்து தான் நம்ம மரங்கள் வந்து வளரும். அப்போ எல்லாமே ஒரு ஆப்பிள் மரம் நம்ம காஷ்மீரில் வளருது இங்கே வளருமான்னா வளரும். பட் வந்து அந்த காய்ப்புகள் வந்து வராது அந்த அளவுக்கு. பட் அதை வந்து நம்ம எப்படி கிளைமேட்டாக எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வேலியோரங்களில் அதிகப்படியான மரங்களை வந்து நடவு பண்ணி உள்ளுக்குள்ளே வரும்போது அந்த சில்னஸ் நீங்களே வந்து உணர முடியும். அந்த அளவுக்கு நம்ம மைக்ரோ கிளைமேட்டை உள்ளே எடுத்துகிட்டு வரன்ற போது அந்த வெப்ப அலைகள் வெளியிலேருந்து வர வெப்ப அலைகளை வந்து அதை தடுத்துரும். இந்த மரத்து மேலே பட்டு உள்ளே வரும்போது அந்த சில்னஸ் மட்டும்தான் உள்ளே வரும், அந்த வெப்ப காற்று உள்ளே வராது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரவள்ளி நம்ம சாகுபடி பண்ணியிருக்கோம்.
ம்
மரவள்ளியில் நம்ம எந்த மாதிரி பயிர் பண்ணியிருக்கோம்னு பார்த்தா தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயின் கிராப்பாக, ஓகேங்களா, மரவள்ளி நம்ம நடவு பண்ணியிருக்கோம்.
ம்
இதை கிழங்கு வகைக்காக இதுக்கு நம்ம மண் சேர்த்து விட்டுருக்கோம். இது வந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு ஷார்ட்டாக தான் இருக்கும். அதை சூரிய ஒளியை வந்து என்ன பண்ணும், அதிகமாக வந்து கவர் பண்ணாது. அப்போ அந்த 3 மாதம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதுலேருந்து ஹீல்டு எடுக்கலாம்ல. அப்போ இது கூட நம்ம இன்டர் கிராப் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு நம்ம பண்ணியிருக்கோம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கொத்தவரை நடவு பண்ணியிருக்கோம். அப்போ இதில் ஒவ்வொரு சொட்டு தண்ணியும் நம்ம எல்லாமே வந்து ட்ரிப் இரிகேஷன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ ஒவ்வொரு சொட்டுக்கும் வந்து அது ஒரு குறிப்பிட்ட ஒரு 1 சென்டிமீட்டர், அதாவது அரை அடியிலேருந்து 1 அடி அளவுக்கு என்ன பண்ணோம், தண்ணியை வந்து ஊறும். அப்போ அந்த தண்ணியை ஊறுறதை வந்து எப்படியெல்லாம் நம்ம யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்றது தான். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சொட்டு மழை தண்ணி இந்த இதில் ட்ரிப் இரிகேஷன்ஸில் இங்கே விழுதுன்னா இதோட சரௌண்டிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கவர் ஆகும். ஒரு அடிக்கு கவர் ஆகிற போது இப்போ இதுக்கு தண்ணி தேவையானது இங்கே எடுத்துக்கும், இதுக்கு தண்ணி தேவையானது இங்கே எடுத்துக்கும்.
ம்
இந்த மாதிரி ஒரு ஒரு செடிக்கும் வந்து காம்பினேஷனில் இருக்கும். அந்த 3 மாதம் வரைக்கும் நம்ம இதில் ஈல்டு எடுத்துகிட்டே இருக்க முடியும். அது 3 மாதத்துக்கு மேலே ஃபுல்லாக கவர் ஆயிரும். அப் டு வந்து ஒரு 10 மாதம் வரைக்கும் அது பெரிய செடிகளாக வளர்ந்துடும். அது வரைக்கும் நம்ம வேறு எதுவும் பண்ண முடியாதுல்ல. அதனால ஷார்ட் டேர்மாக இது பண்ணி எடுத்துக்க முடியும்.
இது ட்ரிப் இரிகேஷன்றனால டெய்லியும் தண்ணி போட்டுருவீங்களா எப்படி?
டெய்லியும் தண்ணி தேவையில்லாதுங்க.
ம்
நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சலும் பாய்ச்சலும் நாம் சொல்லுவோம் இயற்கை விவசாயத்தில்.
ஓகே.
செடி வந்து காய்ச்சல், அதாவது அப்படியே வாட விட்டு அதுக்கு செடி வாடலுக்கு போகுதுன்ற போது அதுக்கு உயிர் தண்ணி நம்ம கொடுத்தோம்னா என்ன ஆகும், அது செடியை வந்து இழுத்துக்கிட்டு திருப்பியும் அப்படியே வளர ஆரம்பிக்கும்.
ம்
திருப்பியும் வந்து தண்ணியை வந்து வாடலுக்கு போகும்போது தண்ணி விடுறது மூலிமா இது என்ன ஆகும் மெத்தடு, காய்ச்சலும் பாய்ச்சலும்னு சொல்லுவோம். காயிற போது தண்ணி பாய்க்கிறோம், திருப்பியும் அப்படியே இழுத்துட்டு வளரும், திருப்பியும் தண்ணி கொடுக்குறோம், திருப்பியும் இழுத்து வளரும். அது மாதிரி எனர்ஜி அதுக்கு தேவையானதாக வந்து யூஸ் பண்ணுறது தான். ஏன்னா சொட்டு நீருன்றதே வந்து நம்மளுடைய லேண்டில் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ குறைஞ்ச தண்ணியை வச்சு நம்ம எவ்வளோ மகசூலை பண்ணுறோம், எவ்வளோ ஏக்கரில் பண்ணுறோன்றது தான் இதுக்கான மெத்தடு.
எல்லா பயிர்களுக்குமே இதே மெத்தட் தானா? தண்ணி காஞ்சதுக்கு அப்புறம் தான் விடணுமா?
இது வந்து ஒரு ஒரு பயிருக்கும் மாறுங்க. ஏதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கீரைக்கு வந்து ஒரு சொட்டு நீர் நம்ம பண்ணுறோன்ற போது எதுக்கு கீரைக்கு வந்து டெய்லியும் நம்ம தண்ணி விடணும். அப்போ டெய்லி காலையில் சாயந்தரம் விடணும், வெயில் இருக்கிறதுனால. அது ஏன்னா அந்த தண்டு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை நம்பி வளரக்கூடியது. ப்ளஸ் வந்து ஷார்ட் டியூரேஷன், அது 21 நாள் உள்ளேருந்து 25 நாளுக்குள்ளே வந்து அதோடைய கிராப்ஸை நம்ம ஹீல்டு ஹார்வெஸ்ட் பண்ணி ஆகணும். அப்போது டெய்லி நம்ம தண்ணி கொடுத்தா தான் அது தண்டு வந்து வளரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கான பயிர். காய்ச்சலும் பாய்ச்சலும் நம்ம இதுக்கு யூஸ் பண்ண முடியும். ஷார்ட் டேர்முக்கு ஒரு மாதத்துக்குள்ளே வர்றதை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது.
அப்போ தண்ணி வந்து நமக்கு தேவை இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
வாழைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு நீர் நம்ம போட்டு வளர்க்கலாம். அது வந்து 1.5 வருஷம் 1.75 வருஷம் வந்து நம்ம லைஃப் டைம். ஒரு தென்னை மரத்துக்கு நம்ம சொட்டு நீர் போட்டுக்கலாம். அதோடைய லைஃப் டைம் வந்து 100 வருஷத்துக்கு மேலேயும் நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பார்டர் கிராஃப்டில் நாம் எப்படி பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தவசிக்கீரை நம்ம ஃபஸ்ட்டு வச்சுருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் கிராஸ் நம்ம வச்சுருக்கோம். இதாவது தவசிக்கீரை நம்ம வீட்டுக்கு தேவையான அயன் கண்டென்ட், நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டில் வந்து அயன் கண்டென்ட் நமக்கு தேவைன்ற போது அகத்தியில் கிடைக்கும், தவசிக்கீரையில் கிடைக்கும், முருங்கையில் கிடைக்கும் அதிகபட்சமாக. அப்போ நமக்கு இது கீரையை வந்து ஒரு மரம் வகையாக நம்ம வச்சு வளர்த்துக்கலாம் வரப்போகிறங்களில். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சளி கிளி பிடிச்சிச்சு, ஒரு நம்மளுக்கு உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குன்ற போது ஒரு லெமன் கிராஸ் போட்டு சுடுதண்ணியில் போட்டு நம்ம குளிக்கலாம். ப்ளஸ் நம்ம சுக்குட்டி வச்சு நம்ம தனியாக குடிக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை. பிரண்டையில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 3 ரகம் நம்ம வச்சுருக்கோம். இலை பிரண்டை நார்மலாக வந்து 2 ஃபேஸ் இருக்கிறது, 4 ஃபேஸ் இருக்கிற மாதிரி பிரண்டைங்க நம்ம வச்சுருக்கோம். இந்த பிரண்டைங்களோடைய துளிர்கள் வந்து நம்ம என்ன பண்ணலாம், சட்னியாக நம்ம அரைச்சி சாப்பிடும் போது நம்மளுக்கு இந்த கால்சியம் டெஃபிஷியன்சி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து க்யூர் ஆகும். அதனால தான் இந்த பிரண்டைங்களை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை, இது ஒரு கீரை ரகம் தான், வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம உணவில் எடுத்துக்கிற போது நமக்கு அந்த கால்சியம் டெஃபிஷியன்சி வராது. மூட்டு வலி, இடுப்பு வலி வர்றது, அந்த மாதிரி. அப்புறமா மஞ்சை வந்து இருக்குல்ல, அதோடைய தேய்மானம், இது எல்லாமே வந்து சரி செய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் பார்டரில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வெத்திலை வலி கிழங்கு அதோடைய கொடியை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஏற்றி விட்டுருக்கோம். அப்போ இதுலேருந்து நமக்கு கிழங்கும் நமக்கு இது ரூட் பேஸில் வரும் கிழங்கு. மேலே வந்து ரூட்ஸில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 மாதத்துக்கு மேலே அந்த கொடியிலையும் வந்து குட்டி குட்டி கிழங்கா வரும். அது நம்ம சாம்பாருக்கு டெய்லி இதுக்கு யூசேஜுக்கு எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற கிழங்கு வந்து ஒரு 10 மாதத்துக்கு மேலே அந்த கொடியே வாடும். அப்போ வந்து நம்ம முழுமையாக எடுத்து அடுத்த பருவத்துக்கு வந்து விதை கிழங்காவும் வச்சுக்கிட்டு மீதி இருக்கிறத நம்ம துவையலாக பண்ணியோ பொரியல் பண்ணி நம்ம குழம்பு பண்ணி சாப்பிட்டுக்க முடியும். இதுதான் அந்த மாயன் கீரை. மாயன் கீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா பெருசாக லீஃபு, இது ஃபுல்லாகவே ஒரு நிழல் இது மாதிரி வரும். ஆனால் ரொம்ப சாஃப்ட்னஸான இது. வீட்டான வளர்க்குற போது ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 அடிக்கு மேலே நம்ம ஹைட்டு போக விடக்கூடாது. அது வரைக்கும் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம். இதோட இது பார்த்திங்கன்னா விதைக்கரணை நம்ம இதோடைய ஸ்டிக்கை மட்டுமே கட் பண்ணி ஒரு 2 அடி ஸ்டிக்கு நம்ம குச்சியாக வெட்டி நம்ம நடவு பண்ணாங்கனாவே உயிர் பிழைச்சிக்கும். நெக்ஸ்ட்டு அந்த இதில் பார்த்தீங்கன்னா நீட்டாக பந்தல் காய்கறி மாதிரி இது வெர்டிக்கல், அதாவது ஒரு ஸ்டாண்டப்பில் நம்ம எப்படி கொடி காய்கறி நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தலைநக்கா நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு நார்மலான குச்சி நடவு பண்ணி ஒரு 10க்கு 10 குச்சி அதில் வந்து நம்ம பண்ணிருக்கோம், கொடியை வந்து ஏற்றி விட்டுருக்கோம். இது ஆடிப்பட்டத்தில் இப்போ நம்ம போட்டோம்னா பனி வரும்போது, அதாவது நவம்பர் டிசம்பர் ஜனவரியில் வந்து என்ன ஆகும், அதிகப்படியான காய்கள் நமக்கு கிடைக்கும்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாத நிறைய விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்க கூடயும் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் இங்கே வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணி இவங்களோட விவசாய பயிற்சியில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.